எல்லா சமூகத்திலையும் நாம் தமிழருக்கு வாக்கு இருக்க தான் பார்க்குறேன். அங்கே பொது அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழன், தமிழ் அடையாளம், அந்த இதில் சீமானுக்கு வாக்குகள் வந்துட்டு இருக்குது. ஸோ ஜென்ரலாக ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவருங்கிற அடிப்படையில் தான் சீமானுக்கு வாக்கு வருது. சி வி சண்முகம் ஐயா, நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு டீமை போட்டு அங்கே போடுங்க. அங்கே நியூஸ் டேல இருந்து இண்டிபெண்டாக கேளுங்க. களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், களத்தில் நிற்கக்கூடிய சீமானை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு நீங்கள் கருத்து கணிப்பு போட்டிங்கன்னா சீமான் போல்டான ஆனவர், எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடிட்டாருன்னு கொங்கு வேளாளர் சமூகமே சொல்லுவாங்க. தீரன் சின்ன க சின்னமலை கவுண்டர் மாதிரி சீமான் போல்டா நிற்கிறாரு, ஐயா எடப்பாடி பழனிசாமி களத்தில் நிற்கலையேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்களே உங்கள் நியூஸ் டேல இருந்து நியூஸ் டே ஐயா ராதாகிருஷ்ணன், சி வி சண்முகத்துக்கு அண்ணன் ஒரு கருத்து கணிப்பை போட்டு எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்குமியா. பிற ஜாதிகள் வந்து எடப்பாடிக்கு எதிராக உள்ளதும் அடிச்சுட்டு போயிடும். சீமான் எக்கச்சக்கமாக ஏறி போயிடுவார். காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அந்த பிரின்சிபிளில் திமுக வேணா திமுக பிடிக்காத ஓட்டெல்லாம் சீமானுக்கு போயிருன்றாரு. ஈரோடு கிழக்கில் அதிமுக ஓட்டு, என்டிஏ ஓட்டுலாம் ஓட்டு இல்லைங்க. சீமான் லீடர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவை அடித்து விளையாடுறவங்க கூட வரக்கூடிய ஓட்டு, சீமான் போல்டான தலைவர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் இலவசங்கள் வேண்டான்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடன்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் வர்சஸ் ஸ்டாலின் வரக்கூடிய ஓட்டு. சீமான் எடப்பாடியே அடிக்கிறாரு, எடப்பாடியே எவ்வளோ அடி அடிக்கிறாரு, சீமான் பாஜகவை எவ்வளோ கேள்வி கேட்குறாரு, தமிழ் ஏன் பாராளுமன்ற கட்டடத்தில் இல்லைன்னு சொல்கிறாரு. சீமான் மிகப்பெரிய நுணுக்கமாக மக்கள் உணர்வை தெரிந்த மக்கள் உணர்வை தெரிந்த மக்களில் ஒருவனாக மக்களில் இருந்து எழும்பின தலைவர். இதை நாலு பேர் ஊடகத்திலிருந்து வன்மத்தில் பேசி என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சீமானோட ஈரோடு கிழக்கு போருங்கிறது.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ஈரோடு கிழக்கு தே இடைத்தேர்தல் நாளுக்கு நாள் வந்து நாம் தமிழருக்கும் சீமான் அவர்களுக்கும் ஆதரவான ஒரு சூழலை வந்து உண்டாக்கிட்டு வருது. சமீபத்தில் naam tamilar வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து இவர் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அறிவித்தார். அதன் பின் வந்து ரெட்டிகள் நிறுவனம் வந்து ஒரு சர்வே வந்து வெளியேறுது. அதில் வந்து இருபத்தி மூணு சதவீதம் வந்து வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வந்து ஈரோடு கிழக்கில் வந்து அதிகம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செய்தியை வந்து அடுத்த நாள் வெளியிடுறாங்க, வேட்பாளர் அறிவிப்புக்கு அடுத்த நாள். அதுக்கு பின்னர் தான் வந்து நிறைய செய்திகள் வந்து இவர்களும் வந்து வேளாள குல கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து வெளியா வெளியாகுது. இந்த மாதிரி பொதுத்தள கட்சியாக naam tamilar பார்க்கப்பட்டாலும் ஒரு சமுதாய பின்னணி வந்து அவருக்கு வந்து சேரும்போது இது எந்த அளவுக்கு தேர்தல் காலத்தில் எதிரொலிக்கும் சார்?
ரெட்டிகள் நிறுவனம் ஜாதி ரீதியாக கணக்கில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தம்பி சங்கரும் வந்து பூத் வைஸ் போய் பேரூராட்சி வைஸ் போய் அந்த எந்தெந்த ஜாதி இருக்குங்கிறத கவர்மெண்ட்டே எடுக்காததை வந்து தம்பி சங்கரன் எடுத்துகிட்டு இருக்காப்புல. நேற்று பரமத்தி, என்னோட நம்ம வேண்டிய தம்பி தான், பரமத்தி வேலூரில் அசம்பிளி இதை சம்மந்தமாக எடுத்ததை நான் லேசாக பார்த்தேன். துல்லியமாக எடுத்திருக்காப்புல. எனக்கே சில சமூகங்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குமோங்கிற இடத்துலலாம் பார்க்கும்போது அந்த தம்பி நேர்மையாக எடுக்க இருக்க பார்க்கும்போது நான் பரமத்தி வேலூரில் வன்னியரோட எண்ணிக்கை ஜாஸ்திங்கிற மாதிரி மனசில் வச்சுருந்தேன். அங்கே வந்து பதினோரு சதவீத வன்னியர்னு அவர் கணக்கு கொடுக்குறாரு. வெள்ளாள கவுண்டர் முப்பதுக்கு மேலே கொடுக்குறாரு. நான் பரமத்தி வேலூரில் வெள்ளாள கவுண்டர் இருபது சம்திங் தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். அவர் முப்பது தேர்ட்டி ப்ளஸ் கொடுக்குறாரு. ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு பேரூராட்சி வயசும் எடுத்திருக்கிறாரு. ஜாதி அவர் குறிப்பிட்ட வெள்ளாள கவுண்டர் ஜாதியை சம் சேர்ந்தவர் தான் கருதுகிறேன். பட் அவர் நியாயமாக நாணயமாக எடுத்த மாதிரி தான் பார்க்குறேன். நமக்கு வந்து காஸ்ட் வைஸ் சென்சஸ் இல்லாதனால பல இதுகளை நம்ம ஆய்ந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் பெரும்பாலும் இந்த இதிலெல்லாம் எந்த ஜாதிக்கும் ஒரு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக நியாயமாக நம்ம மனசாட்சிப்படி அதை சொல்லிடுவோம். ஆனால் சில சமூகங்கள் வந்து தங்களை உயர்த்தி அரசியல் அரங்கத்தில் சொல்லும்போது தான் தங்கள் ஜாதிக்கு அதிக டிக்கெட் கிடைக்குங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் பார்ப்பாங்க. குறிப்பாக முத்தரையர்கள் தமிழ்நாட்டில் இந்த ஹண்டிங் கம்யூனிட்டி, கண்ணப்ப நாயனார் வழி வந்தவர்கள், முத்தரையர், முத்திராஜி, இந்த இருபத்தெட்டு பேரில் அவங்க வந்தாங்க. பலையர், தென் வேடர், இந்த மாதிரி அவங்க வந்து தொடர்புடைய கம்யூனிட்டிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பெரிய பிளாக்காக இருக்கிறாங்க. மற்ற தெலுங்கானா, தென் ஆந்திரா இவங்களுக்கெல்லாம் இவங்க எண்ணிக்கைக்குள்ள ஒரு அதிகாரம் கிடைச்சிடுச்சு. இங்கே இவங்களுக்கு எண்ணிக்கைக்குள்ள ஒரு அதிகாரம் கிடைக்கலங்கிற ஒரு ஆதங்கம் முத்தரையர்கள் சமுதாயம் தொடர்பாக எனக்கு இருக்குது. பிஎம்ஓக்கும் அதை நான் சொல்லியிருக்கேன். சில திட்டங்களும் என்கிட்ட முத்தரையர் சம்பந்தமாக இருக்குது. என்ன அணுகி அவங்க செய்தாங்கன்னா அதை நான் மோடிக்கு இருபத்தொம்போதில் வெற்றி கொடுக்க அதையும் நான் ஒரு வெப்பனாக எடுத்து பண்ண தயாருங்கிறத பாஜக பிஎம்ஓக்கு நானே சொல்லியிருக்கிறேன். அண்ணாமலைக்கும் அதில் சில விஷயங்கள் தெரியும். பாஜக துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்திக்கும் அதில் சில விஷயங்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாததுனால அரசியல் அதிகாரமிக்க சமூகங்கள் வந்து அரசியல் தலைமைக்கிட்ட நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் தான் இருக்கோங்கிறது சொல்கிறதும் அந்த டிக்கெட் கேட்குறதும் அந்த அதிகாரமிக்க ஜாதிகளை வந்து டிக்கெட் கேட்கறதுனால அரசியல் தலைமைகளும் தேட மாட்டாங்க. நம்மளை தேடி வர்றவங்களுக்கு தானே கொடுப்பாங்க, தேடி வரவங்களுக்கு தானே டிக்கெட் கொடுப்பாங்க. ஒரு திமுக சேர்ந்த ஒரு பெண் தலைவர் என்கிட்ட கேட்டாப்புல, என்னை சேர்ந்த நாடார் சங்கத்தை சேர்ந்தவங்க, உங்கள் கட்சியில் திமுகவுக்கு இல்லை நாடாருக்கு சிட்டியில் எவ்வளோ நாடார் இருக்கும், சிட்டியில் எங்கள் அளவுக்கு இல்லாத நாலில் ஒன்று இருக்கக்கூடிய ஜாதிக்கெல்லாம் இவ்வளோ பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ஏன் பிரதிநிதித்துவம் தரலன்னு நாடார் அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு திமுக சேர்ந்த ஒரு பெண் தலைவர், முக்கியமான தலைவர் தான், கோல்டு உள்ள ஒரு தலைவர்கிட்ட கேட்டாங்க. அப்போ அந்த தலைவர் சொன்னது என்னென்னா, உங்களை எத்தனை பேருங்க டிக்கெட் கேட்டீங்க, கேட்டால் தான் நாங்கள் தர முடியுங்கிறத சொன்னாப்புல. ஸோ இங்கே அரசியல் அதிகாரம்ங்கிறது ஜாதிவாரி மக்கள் தொகை முதல்ல மேலே இருக்கணும், அது தலைமைக்கு தெரியணும். அந்த ஜாதியை சேர்ந்தவங்க தலைமைக்கிட்ட கிளைம் வைக்கணும். ஸோ கிளைம் வைக்கிறது தான் மெயின். அந்த அந்த கட்டத்துக்குள்ளே இன்றைக்கி திமுக கழகம் வந்து ஈரோடு கிழக்கில் செங்குந்தர் இதுக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்கன்னா, என்னோட கணிப்புப்படி எனக்கு கிடைச்ச இன்புட்ஸ் படி சிங்கிள் லார்ஜஸ்ட் வந்து செங்குந்தர்கள் தாங்கிறது எனக்கு தெரியுது. பட் ரெட்டிகள் நிறுவனம் கொங்கு வேளாளர்களை சிங்கிள் லார்ஜஸ்ட்னு சொல்கிறாப்புல.
ம் ஆமாம்.
ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாத போது இப்படிப்பட்ட கிளைம்ஸு கவுண்டர் கிளைம்ஸ் வர்றது வந்து இயல்பு தான். என்னோட பார்வையில் எனக்கு தெரிஞ்ச நிருபர்கள் நண்பர்கள்லாம் அதை அசஸ் பண்ணுறதுல செங்குந்தர் தான் நகர்ப்புறத்தில் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட்டுங்கிறது தான் என்னோட கணக்கு. கொங்கு வேளாளர்களுக்கு அதிகம்னு அந்த ரெட்டிகள் நிறுவனம், அது நாம் தமிழருக்காக ஒர்க் பண்ணக்கூடிய தம்பின்னு நினைக்கிறேன், அவர் அந்த கருத்தை சொல்கிறாரு. எனிவே ரெண்டு சமூகமும் கணிசமாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கே கேண்டிடேட்டு கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், திமுக கேண்டிடேட்டு செங்குந்தர் சமுதாயத்தை சேர்ந்தவர். திமுக கழிஞ்ச முறை செங்குந்தரை போட்ட நாம் தமிழர் இந்த முறை செங்குந்தரை அண் திமுக போட்டனால நம்ம கொங்கு வேளாளரை போடுவோங்கிற மாதிரி போட்டிருக்கலாம். மேலும் சீமானே தன்னை வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி, தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி தானே மக்களிருந்து எழும்பி வந்த தலைவன்னு வேலுப்பிள்ளை பிரபாகரன், தீரன் சின்னமலை கவுண்டர், சீமான் தான் பேசுவார். ஸோ அதற்கு தக்கன ஒரு கேண்டிடேட்டையும் அந்த மாதிரி போட்டு இது பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். காளிங்கராயர் கால்வாயை பற்றியெல்லாம் சீமான் நேற்று அறிக்கையெல்லாம் போட்டு பார்த்தேன். எனிவே அரசியலில் ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு யார் பேசினாலும் ஜாதி உள்ளே இருக்குது. மே மேம்போக்கா போலித்தனமாக ஏசி ரூமில் பேசக்கூடியவங்க ஜாதி இல்லைன்னும், முட்டா பயலுக ஜாதி இல்லைன்னு பின்னோட்டம் விட்டுட்டு இருப்பானுங்க. முட்டா பசங்க தான் அவனுங்க, அல்லது உள்நோக்கம் கொண்ட பசங்க. ஜாதி உண்மையிலே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தரும் அந்த கணக்கு போட்டு தான் அந்த இதை செயல்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த களத்தை விட்டு விலகுனதை கூட பிற ஜாதிகளை விட்டு திமு அண்ணா திமுக விட்டு ரெட்டையிலை விட்டு வெளியேறினது திரும்பி வராது, டெபாசிட் போயிருன்னு தான் பிற ஜாதிகளை கண்டு பயந்து தான் எடப்பாடி பழனிசாமியே களத்தை விட்டு விலகியிருக்காரு. அப்படி எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு பயந்து போய் வெளியேறினதில் கொங்கு வேளாளர்களை வந்து என்னையா நிற்காம போயிட்டாரு, இது வந்து சீமான் போல்டு எடப்பாடி ஒதுங்கிட்டாருங்கிறத கொங்கு வேளாளர்கள் மத்தியிலே பேசுகிறாங்க. சி வி சண்முகம் ஐயா, நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு டீமை போட்டு அங்கே போடுங்க, அங்கே நியூஸ் டேல இருந்து இண்டிபெண்டாக கேளுங்க, களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், களத்தில் நிற்கக்கூடிய சீமானை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு நீங்கள் கருத்து கணிப்பு போட்டிங்கன்னா சீமான் போல்டான ஆனவர் எடப்பாடி பழனிசாமி பயந்து ஓடிட்டாருன்னு கொங்கு வேளாளர் சமூகமே சொல்லுவாங்க. தீரன் சின்ன க சின்னமலை கவுண்டர் மாதிரி சீமான் போல்டா நிற்கிறாரு, ஐயா எடப்பாடி பழனிசாமி களத்தில் நிற்கலையேன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு நீங்களே உங்கள் நியூஸ் டேல இருந்து நியூஸ் டே ஐயா ராதாகிருஷ்ணன் சி வி சண்முகத்துக்கு அண்ணன் ஒரு கருப்பு கணிப்பை போட்டு எடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்குமையா, பாருங்கய்யா கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா இதுக்குள்ளேயும் வந்து ஜாதி இருக்குது. ஜாதி இல்லைன்னு சொல்கிறவனை தான் நம்ம சந்தேகப்படணும். ஜாதியை வந்து கூறுகளை வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு விதமாக அதை பயன்படுத்துவாங்க. நாம் தமிழரும் அதை நல்ல கேடர் நல்ல இதுங்கிறதே மாறு மாறுபட்ட கருத்தில் எனக்கு. அதே மாதிரி சந்திரகுமாரும் பவர்ஃபுல் கேண்டிடேட்டுங்கிற மறுப்பு இல்லை. இந்த கேண்டிடேட் போடும்போது ஜாதிய இதுகளையும் ஒரு இதாக கவுண்ட் பண்ணி போடுறாங்க. ஜாதி தான் எல்லான்னு சொல்ல முடியாது, ஜாதி தான் எல்லான்னு சொல்ல முடியாது, பட் ஜாதி இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. கிளியராக என் ஸ்டாண்டை புரிஞ்சுக்கணுங்கப்பா, முட்டாள்தனமாக பின்னோட்டம் போட்டுட்டு தெரியாதீங்க. ஜாதியும் ஒரு கூறு ஒரு பிளே பண்ணுது.
மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவோம்.
அது ஈரோடு கிழக்குலேயும் பிளே பண்ணு தான் நான் பார்க்குறேன்.
சார், நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் வந்து பரவலாக எல்லா சமுதாய வாக்குகளையும் பெறக்கூடிய ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுது. இந்த ஈரோடு கிழக்கில் வந்து இது ஒரு புறம், அப்புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஜாதி வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணினாலும் அதுவும் ஒரு மேஜர் ஃபேக்டராக இருக்குதுன்ற மாதிரி ஒரு விஷயமும், இன்னொன்று இதை வந்து பெரியார் எதிர்ப்பு கொள்கையும் வந்து இந்த ஈரோடு காலத்தில் வந்து எந்த அளவுக்கு சார் அவங்களுக்கு சாதகமாக அமையுது?
நாம் தமிழர் அந்த நம்ம தம்பி சங்கரோட டேட்டா அனலிஸ்டில் நான் பார்த்ததில் எல்லா பூத்துலேயுமே வந்து ஆவரேஜாக தான் ஓட்டு எடுத்திருக்காங்க. கொங்கு வேளாளர் கொண்ட பூத்துலேயே அதே ஆவரேஜ் எடுத்துட்டாங்க. சோழிய வேளாளர் பூத்தில் கொஞ்சம் அதிகம் இருக்குது, வேட்டுவ கவுண்டர் பூத்தில் கொஞ்சம் அதிகம் இருக்குது. ஒரு பூத்துலேயே எல்லா ஜாதியும் இருப்பாங்க. அறுபது சதவீதத்துக்கு மேலே கொங்கு வேளாளர் இல்ல உள்ள பூத்து, அதில் பரமத்தி வேலில் ஸ்டேட் ஆவரேஜை அந்த அந்த தொகுதி ஆவரேஜை naam tamilar எடுக்கிறாங்க. அறுபது சதவீதத்துக்கு மேலே சோழிய வேளாளர்கள் உள்ள பூத்து, அதில் ஆவரேஜோட கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க. வேட்டுவ கவுண்டர் அறுபது சதவீதத்துக்கு மேலே உள்ள பூத்தில் அதை விடவும் கொஞ்சம் கூட எடுக்கிறாங்க. ஸோ எல்லா சமூகத்திலையும் நாம் தமிழருக்கு வாக்கு இருக்க தான் பார்க்குறேன். அங்கே பொது அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழன், தமிழ் அடையாளம், அந்த இதில் சீமானுக்கு வாக்குகள் வந்துட்டு இருக்குது. ஸோ ஜென்ரலாக ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவருங்கிற அடிப்படையில் தான் சீமானுக்கு வாக்கு வருது. அப்கோர்ஸ் பிறமொழியாளர்கள்ட்ட சீமானுக்கு வாக்கு குறவு தான். இன்றைக்கே வந்து சீமான் காலையில் ஏன்ட்ட பேசும்போது பிறமொழியாளர் பிறமொழியை சேர்ந்த ஊடகவியலாளர்கள்லாம் தனக்கு எதிராக இருக்கிறாங்கங்கிற கருத்தை என்கிட்ட முன் வச்சாங்க. அது ஒரு வாரம் இருமுறையில் வரக்கூடிய ஒரு பத்திரிகை ஒருத்தரையும் சொன்னார். அதே மாதிரி எனக்கு ரொம்ப வேண்டிய என் தம்பி மாதிரிப்பட்ட ஒருத்தர் பேரையும் சொன்னார். ஆங்கில ஊடகத்தில் உள்ள சிலரை சொன்னார். சரி, அவங்கள விடுங்க, நீங்கள் உங்கள் அவங்க போட்டியாளர் இல்லை, அவங்க அவங்க உணர்வு இருக்குது, கருத்தை சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் பேரெல்லாம் நீங்கள் சொல்லி ஒரு விமர்சனம் வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே உங்கள் எதிரிங்கிறது திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, அவங்கள பார்த்தா போதும். அரசியல் களத்துக்குள்ளே இது இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து இந்த சோசியல் செக்ஷனுக்கு எதிர்ன்னு சொல்லும்போது அந்த செக்ஷனை சேர்ந்தவங்க எல்லா மட்டத்திலிருந்தும் அதற்கு எதிரான ஒரு அரசியல் இதை நிகழ்த்தத்தான் செய்வாங்க. அதெல்லாம் மீறி தான் வர முடியும். ஸோ அவங்கள நீங்கள் கண்டுக்க வேண்டியதில்லை, உங்கள் கருத்திலே போங்கன்னு சொன்னேன். அதே இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய பிறமொழியாளர்களுக்குள்ள உணர்வு பூத்திலே இருக்கும். இப்போ ஒரு பிறமொழியாளர்கள் அறுபது சதவீதம் உள்ள ஒரு பூத்து இருந்ததுன்னா அங்கே நாம் தமிழருக்கு வாக்கு வந்து குறைவாக தான் இருக்கும், ரொம்ப குறைவாக தான் இருக்கும், ஸ்டேட் வைஸ் குறைவாக தான் இருக்கும். ஸோ தமிழ் கம்யூனிட்டிகள் மத்தியில் சீமானுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவலான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் தான் இருக்குது. அதில் சீமானுக்கு கொஞ்சம் அதிகம் வருதுன்னு சொன்னால் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் சீமானுக்கு அதிகம் வரும். ஏன்னா பொது தொகுதியில் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை வேட்பாளராக போடுறேன். ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது. உன்னையே தான் உன்னையே அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன், பள்ளர்களே பாண்டியர்கள், இப்படி மற்ற கட்சியினர் சொல்லாத எடுக்காத பல விஷயங்களை பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் எடுக்கிறார். அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பொதுவிலிருந்து எடுத்து இவங்களுக்கு கொடுங்கிறதையும் சொல்கிறாரு. அடுத்தால வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள், முக்குவர், பரதவர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், இந்த மாதிரி சமூகங்களில் வந்து கேண்டிடேட் தேடி போடுறார், மேக்சிமம் போடுறார். அப்போ அவர் போடுறாருங்கிற லெவலில் அவங்க மத்தியிலையுமே ஒரு ஆதரவு வளையம் வந்து சற்று தூக்கலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு ஒரு ஏரியா வைஸு வெள்ளாள கவுண்டர் அதிகமுள்ள வார்டு, முக்குலத்தோர் அதிகமுள்ள வார்டுன்னு தான் பார்க்க முடியுமே தவிர யார் போட்டாருங்கிறத நம்ம வந்து முழுமையாக பார்த்துட முடியாது. அந்த வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலில் கொங்கு வேளாளர் அதிகம் உள்ள பூத்தில் நாற்பது சதவீதம் இருந்தது. நாம் அதெல்லாம் அசஸ் பண்ணி உள்ளே போய் பார்க்கும்போது எடப்பாடி ப்ளஸ் அண்ணாமலை அறுபத்தஞ்சு சதவீதம் கொங்கு வேளாளர் ஓட்டு போட்டதை நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அதே மாதிரி வன்னியர் அதிகம் உள்ள பூத்துலேயும் அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்கள் போட்டதையும் கண்டுபிடிச்சோம். அதைத்தான் நாங்கள் வெளிப்படையாக சொன்னோம். இதில் வன்னியர்கள் ஓட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு விழுங்கிறத தேர்தலுக்கு முன்பே நியாயமாக நாணயமாக, தம்பி முதன் பழனிசாமி, ஐயா எடப்பாடி பழனிசாமி, எங்கள் நாணய நேர்மைக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. இவர் ஐயா ஜி கே மணி மு க ஸ்டாலினை பார்த்தும் ரெட்டலைக்கு தான் அந்த வன்னியர் ஓட்டு அதிகம் விழுந்தது. அறுபத்தஞ்சு சதவீத வன்னியர்கள் வந்து ரெட்டலைக்கு போட்டாங்க. அது வெளிப்படையாகவே வன்னியர் ஜாஸ்தி உள்ள பூத்தில் பார்த்தோம். ஆனால் அந்த பூத்தில் லீட் பண்ணலை. நாற்பது சதவீதம் தான் தாமரையும் ரெட்டலையும் சேர்ந்து அண்ணாமலையும் எடப்பாடியும் சேர்ந்து எடுத்திருந்தாங்க. லீட் பண்ணது வட இந்தியர் பூத்தில் தான் லீட் பண்ணியிருந்தாங்க. அந்த பூத்து நம்பரை கூட எங்கள் என்னோட டேட்டா லிஸ்ட்டை அனுப்பி எடுத்து கொடுத்துருந்தாரு. அந்த பூத்து நம்பர் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை யாரும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். சிபி சண்முகமும் வெரிஃபை பண்ணிக்கலாம். One fifty six one seventy five ரெண்டு பூத்தில் தான் லீட் பண்ணாங்க. ரெண்டு பூத்தில் லீட் பண்ணதுக்கு பிஜேபி தான் காரணம். வட இந்தியர்கள் தான் அங்கே ஜாஸ்தி ரெண்டு பூத்துலையும். அதில் ஒன் மொதல் பூத்தில் வந்து முழுக்க வட இந்தியர் ஜாஸ்தினா லீட் பண்ணாங்க. அதே பூத்தில் பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கில் வந்து என்ன ரிசல்ட் வந்துன்னா, அந்த வட இந்தியர் அதிகம் உள்ள பூத்தில் தமாக பாஜக கூட்டணி லீடிங், மோடி பிரதமர்னு அவங்க ஓட்டை போட்டாங்க. வெற்றியோ தோல்வியோ அந்த ஓட்டை அவங்க ஸ்ட்ராங்காக போட்டாங்க. இன்னொரு லீட் பண்ண பூத்தில் வெள்ளாள கவுண்டர்களும் கொஞ்சம் இருந்தனால பாதி பாதிங்கிற லெவலில் அது தமாகவுக்கும் பாஜகவுக்கும் பாதி பாதிங்கிற லெவலில் போச்சு. கழிஞ்ச இடைத்தேர்தலில் அறுபத்தஞ்சு சதவீத வெள்ளாள கவுண்டர்கள் வந்து எடப்பாடி அண்ணாமலைக்கும், அறுபத்தஞ்சு சதவீத வன்னியர்களை வந்து எடப்பாடிக்கும். இந்த இடத்துல அண்ணாமலையை கொண்டு வரல. ஏன்னா வன்னியர் மத்தியில் பாஜகவுக்கே செல்வாக்கு இல்லை, அண்ணாமலைக்கு அங்கே இன்னும் பெரிய செல்வாக்கு வந்திருக்க முடியும். அப்போ இதுதான் நம்மளோட நேர்மையான பார்வை. அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டாங்கங்கிறத நான் சி வி சண்முகத்துக்கு கிரெடிட்டை கொடுக்குறேன், கே பி முனுசாமிக்கு கிரெடிட்டை கொடுக்குறேன், இவர் வீரமணிக்கு கிரெடிட்டை கொடுக்குறேன், அன்பழகனுக்கு கிரெடிட்டை கொடுப்பேன். நேயமாக நேர்மையாக நாணயமாக கொடுக்குறேன். இதுக்கு போயெல்லாம் கேஸ் போடலாம் ஐயா? வாங்க நீங்கள் கிராசிங்கில் வாங்க. மொதல் கேள்வி ஐயா சி வி சண்முகத்திட்ட இதை தான் கேட்பேன். சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்கள்னு நாடார் சமுதாயத்தை ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்களா இல்லையா? ஐயா நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்கள் என்று சொன்னாங்களா இல்லையா? ஜெய உடனே ஐயா என்ன சொல்லுவார்? பெரும்பாலும் அதுக்கு இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவார். ஐயா இருக்கியா, நீங்கள் அப்போ பேசாமல் அடிமையாக இருந்தீங்களான்னு சொல்லுவாங்களா இல்லையா கேட்பேன். ஐயா அதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னு வருஷம் எல்லாம் வரட்டு பார்ப்போம். எனக்கும் மேட்டர் ஜப்ஜுடிஸ் தான், என்னாலும் பேச வேண்டியதை பேசி ஐயாவை நான் அந்த களத்துக்கு கொண்டு வரேன். நான் உண்மையை தான் பேசுகிறேன். இதுக்கு போய் ரெண்டு வழக்கு எடப்பாடி பழனிசாமி தூண்டி விட்டு போட்டாங்கன்னா என்னங்க நியாயம் அது?
அதுதான் சார் கேட்கலாம். நான்
அதில் தான் அருந்ததியர்கள் பத்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே எடப்பாடிக்கு போடலை. இப்போ அந்த பன்னெண்டு சதவீத அருந்ததியர் போட்டிருப்பாங்கல்ல, அதுவும் உதயசூரியனுக்கு போகும், சீமானுக்கு வராது. பறையர்கள் பத்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே போடலை, பறையர் ஓட்டு சீமானுக்கு வரலாம். நாயுடுகள் பத்து பன்னெண்டு சதவீதத்துக்கு மேலே போடலை, நாயுடு ஓட்டு இப்போ அந்த பன்னெண்டும் உதயசூரியன் தான் போகும். செங்குந்தர் பத்து பன்னெண்டு போட்டிருக்கலாம், அது டிவைட் ஆகி போகலாம். சந்திரகுமார் செங்குந்தருங்கும் போது ரெட்டையில் உதயசூரியனை பிடிக்காதவங்க ஒரு வேளையில் அங்கே போகலாம், சந்திரகுமாரும் செங்குந்தர் ஒரு வாய்ப்புங்கும் போது இங்கே போகலாம். ஸோ இதுதான் ஓட்டிங் பேட்டர்ன். ஜாதி அங்கே இருக்குது. இதைத்தான் நாங்கள் மோடிக்கிட்ட கொடுத்தோம். அண்ணாமலை இதை எடுத்தார். எங்களோட நியாயமான கருத்துக்களை அண்ணாமலை எடுத்து அடிப்பார். ரவீந்திரன் துரைசாமி ஆர்டி டீம், நாங்கள் வெறும் ரவீந்திரன் துரைசாமி முகம்தான், நிறைய இருக்காங்க ஆட்கள். எங்கள் டீமோட நியாயமான கருத்துக்களை அண்ணாமலை இன்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி எடுத்து பயன்படுத்துவார். அதை தன்னோட அரசியல் வளர்ச்சிக்கும் என்டிஏக்கு வளர்ச்சிக்கும் பாஜக வளர்ச்சிக்கும் பயன்படுத்துவார். அதில் தான் மோடிக்கிட்ட அண்ணாமலை கொடுத்த ரிப்போர்ட்டு, நம்மளும் பாஜகவும் நம்மளும் அதிமுகவும் சேர்ந்தா பிற ஜாதிகள் எதிராக போய் தோத்து போகுங்கிற ரிப்போர்ட்டை அண்ணாமலை கொடுத்தார். இது இவர் வேலுமணி தோத்தந்து கொடுத்தார் இல்லையா, அந்த ரிப்போர்ட்டுக்கு எதிரானது. இப்பவும் நாங்கள் என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்னா, பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நின்னா சீமான் பன்னெண்டு சதவீதம் வந்திருப்பாரு. பாஜகவும் அதிமுக சேர்ந்து நின்னா ஸ்டாலின் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே போயிருப்பார். இந்த ரிப்போர்ட்டை தான் எங்களோட ரிப்போர்ட்டு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எடப்பாடிக்கு எதிர்ப்பும் பாஜகவுக்கு எதிர்ப்பும் சேர்ந்து அது தோல்வியை கொடுக்குங்கிறது தான் அண்ணாமலைக்கு ரிப்போர்ட்டு. அந்த அண்ணாமலைக்கு ரிப்போர்ட்டை தான் இன்னைக்கு மோடி அமித்ஷா ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிய வருது. அண்ணாமலையோட இன்னைக்கு மதுரை பேச்சிலே அதை சரியாக சொல்லிட்டாரு. காரணம், நாங்கள் நேர்மையாக நாண நாணயமாக அந்த ரிப்போர்ட்டை எடுத்து கொடுத்துருவோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமியை பெரிய தலைவராக ஏற்றுக்குவாங்கிறத தேர்தலுக்கு முன்னே நம்ம சொன்னோமா இல்லையா? நம்ம சொன்னோமா இல்லையா? அதே மாதிரி சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து கலந்து ஸ்டாலினோட பெரிய தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரா இல்லையா? ஸ்டாலினோட பெரிய தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரா இல்லையா? அப்போ நாம நேர்மையாக கொடுக்கனால தான் பிஎம்ஓவும் நம்மளை மதிக்கிறாங்க. அப்போ அதிமுக பாஜகவும் சேர்ந்தா பிற ஜாதிகள் வந்து எடப்பாடிக்கு எதிராக உள்ளதும் அடிச்சுட்டு போயிடும். சீமான் எக்கச்சக்கமாக ஏறி போயிடுவார். காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அந்த பிரின்சிபலில் திமுக அதிமுக பிடிக்காத ஓட்டெல்லாம் சீமானுக்கு போயிருன்றாரு. அதனால தான் இப்போ அண்ணாமலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தன் கட்சியும் தன் வாக்கு வங்கியும் காப்பாற்றுறது. ஈரோடு கிழக்கில் நிற்காத தவறு, அது வேறு விஷயம். இன்னைக்கு மதுரையில் பேசியிருக்கிறாரு. பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக தான் பாஜக கூட அதிமுக கூட்டணிக்கு வரலங்கிறத ஓங்கி அண்ணாமலை தெளிவாகவே பேசியிருக்கிறார்.
இல்லை சார், அதை தான் குறுக்கிறது முடியும், அதை தான் கேட்கலாம் வந்தேன். சீமான் அவர்களின் விவகாரத்துலையும் சரி, பொது அரசியலும் சரி, அரசியல் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடந்துட்டு வருது. ஆனால் நீங்கள் பிராமணர் அல்லாதவர் என்றதுனால பல்வேறு பிராமண சமூகத்தை சேர்ந்த அரசியல் விமர்சகரும் சரி, அரசியலை உற்று நோக்கிறவங்க அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்களா?
இதை நக்கீரன் ஆசிரியர் கோபால்கிட்ட கேளுங்க, அவர் என் நண்பர் தான். ஏம்பா இதை நீங்கள் நக்கீரனில் மாஞ்சி மாஞ்சி எழுதினியால சசிகலா சசிகலான்னு பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வரக்கூடாதுன்னு சொல்லி ஜெயித்தானே அவன் நாடாருங்கிறதுக்காக கோபாலுக்கு வருத்தம் இருக்குதா? அதை சொல்லதுக்கு கோபாலுக்கு கொமட்டுதா? கோபால் என் நண்பர், பெரிய போராளி, மிகுந்த ம மதி மதிப்பும் பாசம் உண்டவன் கொண்டவன். கோபால் அதை ஏன் பதிவு பண்ண மாட்டாருங்கிற கோபம் இருக்குது. வந்து கோபாலை மட்டும்தான் முதல்ல சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு சில நண்பர்கள் வெளியே சொல்லலனாலும் பர்சனலாக நாங்கள் தோத்துட்டோம்னே, நீங்கள் ஜெயித்திட்டீங்கண்ணே, எப்படி ஜெயித்தீங்கன்னே தெரியலண்ணே, எல்லாமே நாங்கள் கரெக்டாக வச்சுருந்தோமே, எப்படியும் நீங்கள் அடித்து தூக்கிட்டீங்கன்னு என் தம்பி லட்சுமணன் தமிழக அரசியல் ஆசிரியராக இருந்தவன் அவன் ஒத்துக்கிறான். கோபாலுக்கு என்னன்னு தெரியல. கோபால் அதை நக்கீரனில் எப்போவாவது ஒரு சின்ன துண்டாவது ரவீந்திரன் துரைசாமி நாடார் வந்து இல கணேசன், சுப்பிரமணிய சாமி, ஐயா துக்ளக் ஆசிரியர் இவங்களெல்லாம் மீறி அவன் சொன்னது கரெக்டாச்சுன்னு கொஞ்சமாவது திராவிட இயக்கம் பெரியாருன்னு சொல்லுவது கொஞ்சமாவது அவங்க கனவுலையாவது பெரியார் வந்து எழுதி தொலைப்பா அதையாவது சொல்லுன்னு சொல்லி கோபால் நக்கீரன் எழுதுவாரான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதில் பல அரசியல் இருக்குது தம்பி, அதை நம்ம எல்லாமே சொல்ல முடியாது. நாம் எந்த இடத்துலையும் நம்ம கரெக்டாக பண்ணணும்னா அதை கிளைம் பண்ணிடுவோம் தம்பி. கீதையில் சொன்ன மாதிரி நம்ம உருவத்தை எங்கேயும் அளக்க மாட்டோம். நம்ம என்றைக்கும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டேன். பட் எல்லார் மேலேயும் பாசத்தையும் மரியாதையும் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி ரெட்டையில நம்ம தோத்துட்டோங்கிறதும் எடப்பாடி ஐயாவுக்கு லாபி, சதாசிவம் ஜுடிஷியல் லாபி எல்லாமே ஜெயித்துட்டாங்க, நாம் அதில் தோத்துட்டோங்கிறதையும் நம்ம எடப்பாடி ஐயாட்ட ஒத்துக்கிட்டு போகக்கூடியவங்க தான். மிதுன் பழனிசாமிக்கு அப்பா நம்ம இதை மீறி ஜெயித்துட்டாப்புலங்கிறது நம்ம சொல்கிறோம். இப்போ கடைசி ஐயரும் நாடாரும் என்ன செய்ய முடியும்னு சத்திரியன் குருமூர்த்தி ஐயரையும் ரவீந்திரன் துரைசாமிக்கு எதிராக அவங்க சவால் விட்டுருக்காங்க. அந்த சவாலை நிறைவேற்றக்கூடிய இதையும் நாம் செய்துட்டு தான் இருக்கிறோம். நாம் எதுனாலும் நம்ம வெளிப்படையாக சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடுறதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேர் சண்டை போடுறதை எதுவும் பார்த்துருக்க முடியாதுங்க. அடிப்படையில் நாம் வெளிப்படையாக சொல்கிறோம். மக்கள் இருக்காங்க, மக்கள் பார்க்கட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து மூல செலவு பண்ணி பெரியாரிஸ்ட்டு பெரியாருன்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் அதில் நியாயமாக இருக்கணும், நாணயமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள் கேள்விக்கும் மதிக்கிறேன், உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோபால் அண்ணனை தான் இதில் நான் வைக்கிறேன். நிற்கிறேன் கோபால் அண்ணே, இதில் ரவீந்திரன் துரைசாமி சொன்னது சரியாக வந்ததுன்னு சொல்கிறத உங்களுக்கு நக்கீரன் எழுதுறதுக்கு என்னன்னே உங்களுக்கு கொமட்டுதுன்னு தான் என் கேள்வியாக வைக்கிறேன்.
சார், இது வந்து அதிமுக பாஜக கூட்டணிகள் வந்து பின்வாங்கியது வந்து இப்போ அவர்களை ஆதரிக்கக்கூடிய பொதுத்தள அந்த வாக்குகள் வந்து naam tamizhar பக்கம் வர வாய்ப்பு இருக்கா சார் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில்?
ஈரோடு கிழக்கில் அதிமுக ஓட்டு, என்டிஏ ஓட்டுலாம் ஓட்டு இல்லைங்க. சீமான் லீடர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவை அடித்து விளையாடுறவங்க கூட வரக்கூடிய ஓட்டு, சீமான் போல்டான தலைவர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் இலவசங்கள் வேண்டான்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடன்னு வரக்கூடிய ஓட்டு, சீமான் வர்சஸ் ஸ்டாலின் வரக்கூடிய ஓட்டு. சீமான் எடப்பாடியே அடிக்கிறாரு, எடப்பாடியே எவ்வளோ அடி அடிக்கிறாரு? சீமான் பாஜகவை எவ்வளோ கேள்வி கேட்குறாரு, தமிழ் ஏன் பாராளுமன்ற கட்டடத்தில் இல்லைன்னு சொல்கிறாரு, அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் பாஜகவை விமர்சனம் பண்ணுறாரு, பறையருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் நான் தான் நிற்கிறேன்னு சொல்கிறாரு. சீமான் இந்த அரசியலை நாலு கட்சிகளையும் எதிர்த்து நான் நிற்கிறேன், அதுக்கு வரக்கூடிய ஓட்டு ஏன் ஓட்டு, நீ நின்று நிற்காம போ, நீ கோலத்தனமாக ஓடுனா எனக்கு என்ன வந்தது, நான் ஸ்டாலினை எதிர்த்து போல்டாக நிற்கிறேன், அந்த போல்ட்னஸுக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு, இந்த போல்ட்னஸுக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு இரநூறு முப்பத்தி நாலு ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறாப்புல. சும்மா அர்த்தம் இல்லாமல் அதிமுக ஓட்டு எங்கே போகும், தேமுதிக எங்கே ஓட்டு எங்கே போகும், அது எங்கே போகும்லாம் சீமானே வந்து எடப்பாடியும் அடித்து தானே அந்த இட களத்துக்குள்ளே நிற்கிறாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் எடப்பாடி பண்ணது தவறு, போட்டால் போடு போடலைன்னா போடுன்னு சொன்னால் அதிமுக போட்ட அருந்ததியர் ஓட்டை சீமான் எதிர்பார்க்க இல்லையே, அது மு க ஸ்டாலினுக்கும் உதயசூரியனுக்கும் தானே போகும். அதிமுகவுக்கு போட்ட வடமொழியாளர் ஓட்டை, பாஜக போட்ட வடமொழியாளர் ஓட்டை எங்கள் டேட்டா அனலிஸ்ட் சொன்ன அந்த ரெண்டு வார்டில் உள்ள ஓட்டுகளை சீமான் எதிர்பார்க்கல, அது உதயசூரியனுக்கு தானே போகும். இங்கே ஒரு போலரைசேஷன் வருது, நம்ம அந்த போலரைசேஷனில் துணிஞ்சு நின்று நமக்கு வரக்கூடிய ஓட்டு ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை இரநூறு முப்பத்தி நாலுக்கும். அதனால தான் அவர் ஈரோடு கிழக்கில் நின்று பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை பேசுவார், இவங்க வேலு நாச்சியாரை பேசுவார், மருது பாண்டியாரை பேசுவார், சுந்தரலிங்க குடும்பனை பேசுவார், ரெட்டமலை சீனிவாசனை பேசுவார், அயோத்திதாச பண்டிதரை பேசுவார். அம்பேத்கர் மேட்டரை வந்து பெரியாரை வந்து பெரியாரை பற்றி அவர் சில வியூஸ் வச்சிருக்காரு, அவருக்கு வியூஸ். அந்த வியூஸில் அவர் என்ன பண்ணுவார்னா அம்பேத்கருக்கு உயர்வுகளை பேசுவார், ரெட்டைமலை சீனிவாசனுக்கு உயர்வை பேசுவார், ஜீவானந்தத்தை பற்றி பேசுவார், சிங்கார வடிவேலை பற்றி பேசுவார். இதெல்லாம் சீமான் மிகப்பெரிய நுணுக்கமாக மக்கள் உணர்வை தெரிந்த மக்கள் உணர்வை தெரிந்த மக்களில் ஒருவனாக மக்களில் இருந்து எழும்பின தலைவர். இதை நாலு பேர் ஊடகத்திலிருந்து வன்மத்தில் பேசி என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சீமானோட ஈரோடு கிழக்கு கிழக்கு போருங்கிறது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் நாலு வரையும் எதிர்த்துள்ள போர். அதிமுக ஓட்டு எங்கே போகும், இது தேமுதிக எங்கே ஓட்டு போனதெல்லாம் வேஸ்ட்டாக சும்மா கடந்த காலத்தின் கைதிகளாக களம் என்னன்னு தெரியாமல் தினமலர்லாம் எழுதிட்டு இருக்கிறது. சீமான் இதை இரநூற்றி பத்து நாலுக்கு தான் பண்ணுறாரு. எப்படி தினகரனையும் கமலஹாசனையும் பலவீனப்படுத்தி இரநூற்றி பத்து நாலு எழும்புற மாதிரி என்டிஏயும் எடப்பாடியும் பலவீனப்படுத்தி இரநூற்றி பத்து நாலுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி வர வரக்கூடிய இருபத்தாறு மக்களவை சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவு எழும்புவார்.
இது இருபத்தாறு தேர்தலாக இது
பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓகே சார், ஈரோடு கிழக்கு தேர்தல்களை எப்படி அமையும் சொல்லிட்டு பல்வேறு விளக்கம் அளிச்சிங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார். அரசியல் கருது என்ன? அரசியல் கருது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.